Hi friends.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து கல்யாணத்தன்னைக்கு காலையில் நாங்கள் கிளம்பும்போது எடுத்த வீடியோ தான் இது. நாங்கள் வந்து காலையில் நாலு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். பொண்ணு அழைக்கிறதுக்காக போகணும் அப்படின்னு சொன்னாங்க ஒரு மூணு பேர். அதனால் வந்து காலையிலே கிளம்பியாச்சு. அதுவும் இல்லாமல் நைட்டு ஃபுல்லாக நிதிலா தூங்கவே இல்லை. ஏன்னு தெரில, அழுதுகிட்டே இருந்தாளா, அதனால் தூங்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, க்ரௌடும் அதிகமாக இருக்கிறதால ஒருத்தவங்க மாற்றி ஒருத்தவங்க குளிக்கணும், லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு சீக்கிரமே குளிச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் தான் வந்து பொண்ணு அழைக்க போகிறோமா, அதனால் நான் முன்னாடியே குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். இதுதான் பொண்ணு வீடு. காரில் தான் வந்தோம் பொண்ணு அழைக்கிறதுக்காக. அவங்க நம்ம இருந்த ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு தள்ளி தான் பொண்ணோட வீடு இருக்குது. வந்து இப்போ பொண்ணு அழைக்கிறதுக்காக உள்ளே போகிறோம். அது நிற்கிறாங்க பொண்ணு, வழியில் நின்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அவங்க தான் வந்து பொண்ணு. அவங்க வீட்லேயுமே லைட்டெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி பார்க்கவே நல்லா தான் இருந்தது. போயிட்டு பொண்ணெல்லாம் அழைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் கிளம்பி வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அங்கே கூப்பிட்டு போய் பொண்ணு கூரை புடவை படைக்கிறதுக்காக உள்ளே உள்ளே கூப்பிட்டு போய் தாலி புடவையெல்லாம் வச்சு படைப்பாங்க. அங்கே படைச்சி ஃபார்மாலிட்டியெல்லாம் முடித்து கிளம்புறதுக்கே வந்து நல்லா விடிஞ்சிடுச்சு. என்ன தான் எல்லோரும் சீக்கிரம் கிளம்புனாலும் எதனா ஒரு இதில் லேட் ஆகிடுது. எல்லோரும் நாங்கள் கிளம்பி வந்து வேனில் உக்காந்துக்கிட்டோம் ஜாலியாக. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் உக்காந்துருந்தோம் வேனில். பொண்ணு மாப்பிள்ளை வந்து காரில் போயிட்டாங்க முன்னாடி. நாங்கள் எல்லாம் வந்து வேனில் போகிறதுக்காக இப்போ வெயிட் பண்ணிவிட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம். குட்டீஸுக்கு தான் ஜாலியாக ஆயிடுச்சு.
ஒரு காட்டுள்ள இருந்து வந்து விட்டாங்க. கோயிலுக்கு பின்வாசலில் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வண்டி நிறுத்திட்டு ரொம்ப தூரம் நடந்து வந்து நிற்கிறோம் எல்லாம் கும்பலாக. ரொம்ப நல்லதுங்க. இந்த அரிசி உருண்டை, வெண்ணெய் புட்டு, போண்டா எல்லாம் அந்த கோயில் பின்னாடி வாசல் அவங்க சொல்கிறாங்க.
அது கொடுண்ணா.
மாமா என்ன வாங்கிக்கிற? அரிசி உண்டை, அது வெண்ணெய் புட்டு தருது பாரு. எனக்கு ஒரு உண்டை கொடுங்க. சின்ன வயசுல சாப்பிடுது மாமா, ஊருல வித்துன்னு வருவாங்க.
அம்மா இதெல்லாம் எங்களோட ஸ்நாக்ஸ்மா. இது நைன்த்து கிட்ஸோட. இதுதான் எங்கள் ஆயா சுட்டு வைப்பாங்க. நான் வச்சு வெண்ணெய் புட்டு அரிசி உருண்டை தான். வெண்ணெய் புட்டு நல்லா நைஸாக போகுதுடா.
நீ சாப்பிடுமா? இது நல்லா இருக்கு.
நல்ல கூட்டம்.
வீடு போதாடி மயக்கம் வந்துடும் பாருங்க.
நல்ல.
மாமா எடு மாமா, போட்டோ எடு மாமா.
மாமா, நீங்க இந்த வீடியோல சாப்பாட்டு விட மாட்டேங்கிறீங்க.
இது வந்துட்டு ஈவினிங் ரிசப்ஷனில் எடுத்த வீடியோ. பின்னாடி ஒரு ஜீப் மாதிரி வருது பாருங்க. அதில் தான் வந்துட்டு பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து மண்டபம் வரைக்கும் ஊர்வலமாக கூட்டுட்டு வந்தாங்க. இது வந்து அவங்க ஊர் சைடு அந்த மாதிரி பழக்கம் போல். நம்ம ஊர் பக்கம்லாம் அந்த மாதிரி கூப்பிட்டு வர மாட்டாங்க. எல்லோரும் டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக வந்தாங்க. ட்ரம்ஸ் அடிச்சிட்டு வந்தாங்களா, அதனால் வந்தவங்க எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான் அவங்களுக்கு. அதுவும் எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க தான் எல்லோரும் செம்ம டான்ஸு. நிலாவும் நிதிலாவும் நடந்து வாங்கன்னு சொன்னால் இல்லைம்மா கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க அப்பா ரெண்டு பேரையும் வந்து வண்டியிலேயே முன்னாடி கூப்பிட்டு போனார். நான் வந்து ஊர்வலத்து கூடயே நடந்து வந்துட்டு இருந்தேன்.
வாண்ணா.
இது வந்துட்டு எங்கள் நாத்தனார் பசங்களே தான். அவங்கள welcome dance பண்ணுற மாதிரி வந்து சூப்பராக ஆடினாங்க. இதில் பேக்ரவுண்டில் பாட்டு ஓடுச்சு. பாட்டு நம்ம போட முடியாது அப்படின்ற காரணத்தினால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இதில் பசங்க அவ்வளோ அழகாக ஆடுச்சுங்க. ஆனால் இதில் நீங்கள் பாட்டை ஜாயின் பண்ணி கேட்டால் பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும்.
நாங்கள் ஆனால் பசங்க இந்த மாதிரி ஆட போகுதுங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா எங்களுக்கு முன்னாடியே தெரியாது. திடீர்னு தான் வந்து இவங்க வ வ பொண்ணு மாப்பிள்ளை வந்தாங்க. வந்தவங்கள வெளியிலே நிற்க வச்சு பாட்டு போட சொல்லி ஆடுறாளுங்க. இவங்க முன்னாடியே வந்து ஆடுறதுக்காக ப்ராக்டிஸ்லாம் பண்ணி வச்சுருந்தாளுங்க போல். அந்த சின்ன குட்டி கூட பாருங்கள், அவள் கூட அவ்வளோ அழகாக ஆடினா. எல்லோரும் பார்த்து பரவாயில்ல பசங்க நல்லா ஆடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் வந்து இனிதே சிறப்பாக முடிஞ்சுது. நாங்கள் எல்லாம் வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பிரியாணி தான் போட்டிருந்தாங்க ஃபங்க்ஷனில். வந்து எல்லோரும் ஒரு கட்டு கட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.